ஓ மகா கணபதியே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சென்ற பதிவில் நம்ம எல்லோரும் கந்தர் சஷ்டி கவசத்தோட முதல் 32 வரிகளை பார்த்தோம். அந்த 32 வரிகளில் முருகனை துதித்து, முருகா வேகமா வாப்பா வந்து எங்களை காப்பாற்றுங்க என்ற வகையிலே குண்டலியாம் சிவகுகந்தனம் வருக அப்படி நம்ம முடித்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியிலே தேவராய சுவாமிகள் முருகக் கடவுளை மேலும் பலவாறாக முழுவதுமாக வர்ணித்து, முருகா உனது திருவடிகளே எங்களுக்கு உறுதி, அதுவே கதி என்று அதை மேலும் வலுப்படுத்தி அவரை வரவழைக்கின்றார், வந்து அருள் செய்ய கூப்பிடுகின்றார். அதை நம்ம பார்க்கலாம். ஆறு முகமும் அணிமுடி யாரும். முருகக் கடவுளுக்கு ஆறு முகங்கள் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த ஆறு முகங்கள்லையும் அணிமுடி ஆறு, அதாவது திருமுடிகள் கிரீடங்கள் போட்டுருக்கார். அழகான கிரீடங்கள், அணிமுடி ஆறும். அந்த ஆறு முகங்களுக்கும் விளக்கங்கள் பல்வேறு பாடல்கள் இருக்கு. நம்ம அந்த விவரத்துக்குள் நம்ம போகலை. இப்போ ஆறு முகம் அணிமுடி ஆறும், நீடு நெற்றியும் நீண்ட புருவமும். முருகனுடைய நெற்றியில விபூதி நீரு பூசிக்கொண்டிருக்கின்றார். ஒரு விஷயம் நம்ம உற்று நோக்கணும். முருகனுக்கும் விபூதி, சிவபெருமானுக்கும் விபூதி. பல இடங்கள் நம்ம பார்த்துருக்கிறோம். முருகனும் சிவனும் ஒன்றே என்ற விஷயத்தை, விபூதியும் ஒன்றே அவருக்கு. நீடும் நெற்றியும் அவருடைய புருவம் நீண்ட புருவம், நீண்ட புருவம். பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும், 12 கண்கள் இருக்கின்றன. செவ்வாய் செவ்வாய் பவளச் செவ்வாய் சக்க செவேல் இருக்கின்ற சிவந்த உதடுகள். புருவம் விரிந்த புருவம், ஆகவே கண்களும் விசாலமாக இருக்க வேண்டும். அந்த விசாலமான கண்களை கொண்டு முருகன் நம்மளை பார்த்து கொண்டே இருப்பார். கருணையான பார்வை, நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உடனடியாக அவர் தீர்த்து வைப்பார். ஆகவே அவருக்கு விரிந்த கண்கள், 12 கண்கள். ஈராறு பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும். அவருடைய நெற்றி நன்னெறி நெற்றி, நல்ல நெறியுடைய நெற்றி. அதாவது ஒரு நெற்றி எப்படி இருக்க வேண்டும் என்று நம்ம இலக்கணம் இருந்ததுன்னா அந்த இலக்கணம் அப்படிதான் இவருடைய நெற்றி பிரகாரம் தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா இலக்கணம் எழுதணும்னா முருகப்பெருமானுடைய நெற்றியை பார்த்து நம்ம இலக்கணம் எழுதிடலாம். அவ்வளவு சிறந்த அழகான நெற்றி நன்னெறி நெற்றி. அதுக்கு மீண்டும் மேலும் கொஞ்சம் அழகு சேர்க்கிற வகையில அவருக்கு நவமணி சுட்டி போட்டுருக்கார். 9 வகையான மணிகளாலான சுட்டியும் நெத்தி சுட்டியும் அணிந்து கொண்டிருக்கின்றார். நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும், ஈராறு செவியில் இலகு குண்டலமும். அவருக்கு ஈராறு செவிகள், 12 செவிகள், அதில் குண்டலங்கள் இருக்கின்றன. அந்த குண்டலங்கள் குமரகுருபரர் கந்தர் கலிவெண்பர் என்ன சொல்றாருன்னா, அங்கிருந்து அழகான இளம் சூரியன்லேருந்து எப்படி ஒளி வருமோ அந்த மாதிரி இளம் சூரியன் ஒளி வந்து கொண்டே இருக்குமா, அவ்வளோ அழகா இருக்குமா அந்த காதில் இருக்கிற குண்டலங்கள்.
ஆறு துன்பத்து அழகிய மார்பில் அவருக்கு 12 6 12 தின் புயங்கள், கரங்கள், தோள்கள். அது எப்படியாப்பட்ட தோள்கள்? தின் புயங்கள், அதாவது திண்ணிய தோள்கள், திண்ணிய புயங்கள், வலிமையான புயங்கள். ஆமா இல்ல? சூரபத்மன் எவ்வளவு வீரன், யாராலையும் வெல்ல முடியாத வீரன். விஷ்ணுவாலேயோ பிரம்மாவாலேயோ தேவேந்திரனாலேயோ ருத்ரனாலேயோ யாராலையும் வெல்ல முடியாதவன் முருகன் வென்றார் இல்லையா? அப்பனா அவருடைய தோள்கள் எவ்வளவு வலிமையானதாக இருக்க வேண்டும். ஆறு தின்பயத்து அழகிய மார்பில், அவருடைய மார்பு மிக மிக அழகானது. அங்க என்ன போட்டுருக்கார்? பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும், நல்ல மணிகளால் செய்யப்பட்ட நவரத்தினங்களை கொண்டு செய்யப்பட்ட மணிமாலை போட்டுருக்கார். நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூல் முத்தணி மார்பு, முத்துக்களாலான மாலைகளை போட்டுக்கொண்டிருக்கின்ற அணிந்த மார்பு, முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறு உந்தியும், அவருடைய வயிறு திருவயிறு உந்தியும் சேர்ந்து எப்படியாப்பட்டது? செப்பழகுடையது, மிக மிக அழகு. அதற்கு ஈடு இணையாக வேற எதையுமே அழகு சொல்ல முடியாது, அவ்வளவு அழகானது. செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும், அவருடைய மருங்கில் திருமருங்கில் இடுப்பில் சுடரொளி பட்டு பட்டாடை போட்டுருக்கார். அந்த பட்டாடை எப்படி இருக்கு? சுடர் ஒளி, ஒளி வீசி கொண்டிருக்கின்றது. அந்த மாதிரி அழகான ஒளி வீசி கொண்டிருக்கிற பட்டாடை போட்டுருக்கார். அதற்கு மேல நம்மளாம் போட்டுப்போமே ஒரு பெல்ட், அந்த மாதிரி அவரும் போட்டுருக்கார். அது என்னது? நவரத்னம் பதித்த நற்சீராவும், நவரத்தினங்களாலான நல்ல நற்சீரை அணிந்து கொண்டிருக்கின்றார். இவ்வளவு அழகாக அணிந்து கொண்டிருக்கிறவர், அவருக்கு இரு தொடை அழகும் இணை முழந்தாலும், அந்த தொடை அழகு அவ்வளவு அழகு, அதற்கு இணையான அழகுடையது முழந்தாள்களும். அதுக்கு கீழே போகும்போது அவருடைய திருவடிகள், அந்த திருவடிகளில் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க, சிலம்பு போட்டுருக்கார். எல்லோருக்கும் தெரியும், அவர் சிலம்பு போட்டுருப்பார், சதங்கை போட்டுருப்பார், தண்டை போட்டுருப்பார், அலங்காரம். அதுல இருந்து ஒளி, அது எப்படியாப்பட்ட ஒளி வரும்? வேத ஒளி, மந்திர ஒளி. அந்த ஒளி அதை போட்டுண்டு இந்த ஜகத்தில் இந்த பூமியில் அவர் வருகின்றார். சககண்ண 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 சகன அப்படி வருகின்றார். அப்படி வரும்பொழுது அந்த ஒளி எப்படி வருது? மந்திர ஒளி. சககண்ண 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 சகன மொக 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 மொகன நக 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 நகன டிகுகுண டிகு டிகு டிகுகுண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு. இந்த மாதிரி அதிலிருந்து வர ஒலிகள், இது எல்லாமே மந்திர ஒலிகள். ஆகவே இது எல்லாமே மந்திர வார்த்தைகள். அவர் அணிந்து கொண்டிருக்கிற சிலம்பிலிருந்து வருகின்ற ஒலிகள் வேத ஒலிகள், மந்திர ஒலிகள், மந்திர வார்த்தைகள். ஆகவே இதை தவறில்லாமல் நாம் படிக்க வேண்டும்.
இங்கு முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து. விந்து ஆதாரம், முருகனே ஆதாரம், முருகனே காரணன், முருகனே எல்லா இயக்கங்களுக்கும் ஆதாரமாக இருப்பவன். இதை கொஞ்சம் எளிமையாக புரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன விளக்கம். ஓம் ஆ உ மா இது சேர்ந்தா ஓ வரும். அங்கே நம்ம விந்து போட்டால் தான் ஓம்னு ஆகும். அது ஒலியாக வரும்போது தான் அது நாதமாக மாறும். இப்போ அந்த விந்து அங்கே இல்லைன்னா ஓம்னே வராது. இல்லைன்னா தெரிஞ்சுக்கலாம் இந்த விந்து எவ்வளவு முக்கியமானது, அதுதான் ஆதாரம். அந்த ஆதாரமாக திகழ்பவனே முருகன். விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து. முருகவேலே நீங்க வேகமா முன்னாடி போங்க. என்ன விதமான தீய சக்திகள் எதிரிகள் வந்தாலும் அவங்க எல்லாரையும் வீழ்த்தி விட்டு எங்களை காப்பாற்றுங்க. இப்போ ஒரு விஷயம் இங்க உற்று நோக்கணும். முருகனை எவ்வளவு அழகா நம்ம தேவராசன் விளக்கினார். 6 முகங்கள், அணிமுடி 6, விபூதி போட்டுருக்கார், நெத்திச்சுட்டி போட்டுருக்கார், விரிந்த புருவம், 12 கண்கள், பவள செவ்வாய், காதுல குண்டலம் போட்டுருக்கார், முத்தணி மார்பு, முப்புரி நூல், நவரத்னமணி மாலை, பட்டாடை, 12 திருக்கரங்கள், நவரத்ன வைத்த நற்சீர், சிலம்பு, இவ்வளவு அழகா இருக்கார் இல்லையா? இது எவ்வளோ எவ்வளோ எப்படியாப்பட்ட இது அழகு அப்படின்னு பார்க்கணும்னா, கந்தர் கலிவெண்பால குமர ஒருவர் சொல்றார், இளம் பருதி 100 ஆயிரம் கோடி போலன்றார். இளம் பருதி, பருதினா சூரியன், இளம் பருதி அப்பவே உதிக்கின்ற பருதி, 100 ஆயிரம் கோடி, 100 ஆயிரம் 1 லட்சம் கோடி, அப்பனா 1 லட்சம் கோடி சூரியர்கள் அப்போதே உதித்தால், ஒன்றா சேர்ந்து உதித்தால் எவ்வளவு அழகான பிரகாசமா இருக்குமோ அவ்வளவு அழகு வடிவமா முருகனுக்கு. அதுதான் அந்த விளக்கத்தான் நம்ம இவ்வளவும் பார்த்தோம். இந்த அவருடைய வடிவத்தை இந்த ஒளியோடு சேர்ந்து நம்மளால கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. ஆனால் அடிச்சு நினைச்சு பார்க்கலாம் எவ்வளவு அழகாக இருக்கும்னு ஒரு நொடி நினைச்சு பாருங்களேன். அவ்வளவு அழகானவர் முருகக் கடவுள். அந்த முருகக் கடவுள்ல எந்தனை ஆளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும். என்னை ஆட்கொண்டவனே ஏரகத்து செல்வனே. ஏரகம் திருவேரகம் சுவாமிமலை. சுவாமிமலையில் தானே அப்பாவுக்கே அவர் மந்திரம் சொன்னார் ஓங்காரத்தை. ஆகவே அங்கிருக்கிற முருகன் கிட்ட கேட்கிறார், மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும். அப்பாவுக்கே நீங்க ஓங்காரத்தை சொன்னீங்க, நான் உங்க பையன் தானே, மைந்தனாகிய என்னுடைய நான் கேட்கிற வரத்தையும் நீங்கள் மனம் மகிழ்ந்து மனம் உவழ்ந்து எனக்கு நீங்கள் அருள் செய்ய வேண்டும். எங்களுக்கு தேவை, நாங்கள் வேற எங்கே போய் கேட்போம்? நீங்கள் தான் என்னோட அப்பா, உங்கள் அப்பாவுக்கே நீங்கள் அருள் செய்றீங்களே, நான் உங்கள் பசங்களாச்சே, எங்களுக்கு அருள் செய்யுங்க. அந்த முறையில் நம்ம இதை பார்க்க வேண்டும். எந்தனை ஆளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதன் என்று இந்த மந்திரங்கள் ஒலிக்க அவர் வருகின்றார். பக்தர்களாகிய நாம் அவரை மந்திரங்களை சொல்லி பாடுகின்றோம், அவரது திருநாமங்க மந்திரங்களை சொல்கின்றோம். அதெல்லாம் சேர்ந்து ஒரு ஒலி எழுப்புகின்றது. அந்த ஒலியில முருகன் என்ன பண்றார்? பலவிதமான லீலைகளை புரிகின்றார். லீலை புரிகின்ற வினோதனாக வாங்க, லீலா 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 வினோதன் என்று முருகா உன் அப்படி இருக்கிற நீங்க பலவிதமான லீலை புரிகின்ற முருகனே, உங்களுடைய திருவடியே உறுதி என்று நான் நினைக்கிறேன். அதுவே கதி, அதுவே என்னை கரை சேர்க்கும், அதுவே எனக்கு வழிகாட்டும், அதுவே என்னை காப்பாற்றும். உன் திருவடியை உறுதி என்றெண்ணும். இந்த வகையிலே இந்த பகுதியை முடிக்கின்றோம். இதன் தொடர்ச்சியாக அடுத்த பகுதியில் முருகன் எப்படி நமக்கு வந்து அருள் செய்ய போகிறார் என்பதை பார்க்கலாம். எல்லோரும் தவறாமல் உங்கள் கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.